Welcome or welcome back to the channel Cloud Story.
Use headphones for better experience.
இப்போ நம்ம ப்ளூ ஸ்ப்ரிங் ரைடோட ஸ்பெஷல் எபிசோட் தான் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் ஃபுட்டாபாவும் கோவும் அவங்க மிடில் ஸ்கூலில் என்னென்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு வரும். அதாவது நம்ம ஹீரோ ஹீரோயினோட பாஸ்ட் லைஃப் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ இந்த எபிசோட்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபுட்டாபாவை தான் காட்டுறாங்க. ஃபுட்டாபா வந்து அவ ஃப்ரெண்ட் யூமி கூட நடந்து போயிட்டு இருக்கா. அப்போ ஃபுட்டாபா யோசிக்கிறா, எனக்கு பசங்கனாலே பிடிக்காது, எதுக்காகனா அவங்க எப்போ பாரு கத்திக்கிட்டே இருப்பாங்க, எப்போ பாரு சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. ஆனால் என் பக்கத்து கிளாஸில் இருக்கிற பையன் கோ மட்டும் வித்தியாசமானவன். அவனோட வாய்ஸ் பொண்ணு மாதிரி இருக்கும், அவன் ரொம்ப சாஃப்டாக நடந்துப்பான், அதனால தான் எனக்கு அவனை பிடிச்சிருக்கு போல. அவன் கூட பேசுறதுக்கும் பழக்கிறதுக்கும் மட்டும் எந்த பிரச்சனையும் எனக்கு வந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா யோசிப்பா. கட் பண்ணால் ஒரு ஈவினிங் வந்து ஃபுட்டாபாவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் நடந்து போயிட்டு இருப்பாங்க. அப்போ ஃபுட்டாபாவோட ஃப்ரெண்டுக்கு வந்து நைட்டோன்ற பையன் பிடிக்கும். அவங்க வந்து ஏதோ விளையாடிட்டு இருப்பாங்க. கிட்ட போயிட்டு என்ன விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்பா. அந்த பசங்க சொல்லுவாங்க, நாங்கள் திருடம் போலீஸ் விளையாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்ட ஃபுட்டாபா ஃப்ரெண்டு வந்து சொல்லுவா, நீங்கள் என்ன சின்ன பசங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிரிப்பாங்க. அப்புறம் அவன் சொல்லுவா, நாங்களும் விளையாட வரோம். அதுக்கப்புறம் ஃபுட்டாபா கிட்ட திரும்பி நம்மளும் விளையாட போலாமா ஃபுட்டாபா அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்பா. ஃபுட்டாபாவை கொஞ்ச நேரம் தயங்குவா, ஏன்னா அவ பசங்க கூட அவ்வளோ பேச மாட்டாள். அதுக்கப்புறம் கோ அங்கே இருக்கிறத பாப்பா. அதை பார்த்த உடனே சரி நாமளும் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து விளையாடுவாங்க. யார் ஃபர்ஸ்ட் கேச்சரா இருக்க போறான்றதுக்காக ஸ்டோன் பேப்பர் சிசர் போட்டு பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் 1 2 3 கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. போலீஸ் திருடெல்லாம் சின்ன வயசுல நான் விளையாடினது இந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டே ஃபுட்டாபா போயிட்டு ஒளிய இடம் தேடிட்டு இருக்கா. அப்புறம் ஒரு இடத்துல ஒளிலான்னு சொல்லிட்டு போவா. பார்த்தா அங்க கோ ஆல்ரெடி ஒளிஞ்சிட்டு இருப்பான். மன்னிச்சிரு, நான் வேற இடத்துல போய் ஒளிறேன் அப்படின்னு ஃபுட்டாபா போகும்போது கோ வந்து அவளோட கையை பிடிக்கிறான். இல்லை ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ஆல்ரெடி போலீஸ்லாம் நம்மளை பிடிக்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு கோ சொல்லுவான். ஃபுட்டாபா சொல்லுவா, ஆமா நீ சொல்றது கரெக்டு தான், நல்ல வேளை என்னை காப்பாத்திட்ட, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. ஃபுட்டாபா வந்து கோவை பார்த்து யோசிக்கிறான். அவன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கான், அவனோட கையில இருக்க எலும்பு வந்து வெளியே தெரியுது, அது மட்டும் இல்லாம அவனோட கழுத்து ரொம்ப கியூட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கோ வந்து ஒரு ஸ்டெப் பேக் வருவான். ஐயோ கிட்ட வந்திருப்பானுங்க அந்த கேச்சர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கோவோ ஃபுட்டாபாவும் ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. ஃபுட்டாபா வந்து மோந்து பார்த்துட்டு இந்த ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ஸ்வீட்டா இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பா. ஒரு வேளை எல்லா பசங்க மேல இருந்தும் இந்த மாதிரி தான் ஸ்மெல் வருமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும் போது டக்குன்னு கோ வந்து ஃபுட்டாபாவை திரும்பி பார்ப்பான். இவன் இப்படி டக்குன்னு பார்த்த உடனே ஃபுட்டாபாக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஒரே ஷையோட ஐயோ எனக்கு மைண்ட் ரீடிங் பவர் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ABCD சொல்ல ஆரம்பிச்சிருவா. அப்போ ஒரு சவுண்டு கேட்கும், என்னன்னு சொல்லிட்டு கோ பார்ப்பான். பார்த்தா ரெண்டு கேச்சஸும் இந்த இடத்துல யாராச்சும் ஒளிஞ்சிட்டு இருக்காங்களா பார்க்கலான்னு சொல்லிட்டு வருவாங்க கிட்ட. கோ வந்து ஃபுட்டாபாவை இங்கே இருக்க சொல்லிட்டு அவன் வந்து ஓட ஆரம்பிச்சிருவான். அவனை பார்த்த ரெண்டு பசங்களும் அவனை வளைச்சு புடிடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சிருவாங்க. ஃபுட்டாபா ஒளிஞ்ச இடத்துல இருந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கா. என்னை காப்பாற்ற போய் இப்போ அவன் மாட்டிக்கிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பா. இப்போ நம்ம போயிட்டு கோக்கு வந்து கீ கொடுத்துட்டோம்னா அவன் வந்து ரிலீஸ் ஆயிடுவான்ல அப்படின்னு ஃபுட்டாபா யோசிச்சுட்டு கோவை நோக்கி ஓடி போறா.
கோவம் ஃபுட்டாபா இவளை நோக்கி ஓடி வரதை பார்த்து ஆச்சரியமா பார்த்துட்டு இருப்பான். கட் பண்ணா ரெண்டு பேருமே மாட்டிப்பாங்க. அப்போ ஃபுட்டாபா வந்து கோக்கிட்ட சொல்லுவா, நான் உன்னை காப்பாற்றணும்னு தான் நான் ஓடி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. கோவம் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அப்போ ஃபுட்டாபா வந்து யோசிப்பா, இந்த மாதிரி நேரத்தில் என்ன பேசுதுன்னு தெரியலையே, அவனே என்கிட்ட பேசுனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கோ வந்து ஃபுட்டாபா கிட்ட சொல்லுவா, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுட்டாபாவும் இதை கேட்டுட்டு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கோவோட கழுத்தை பார்த்துட்டு அது ரொம்ப க்யூட்டா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா நினைப்பா. அப்போ வந்து கோ சொல்லுவா, நீ என்னை நோக்கி ஓடி வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்ட ஃபுட்டாபா மனசுக்குள்ள நினைப்பா, அச்சச்சோ எனக்கு பேச்சே வர மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நினைக்கிறா, கோ வந்து மற்ற பசங்க மாதிரி இல்லை, அவன் ரொம்ப நல்ல பையன், அவன் கூட எனக்கு கம்ஃபர்ட்டாக ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் ஸ்கூலில் கேன்டீனில் ஃபுட்டாபாவும் அவன் ஃப்ரெண்டும் வருவாங்க. அங்கே ரொம்ப கூட்டமாக இருக்கும். போயிட்டு லைனில் நிற்பாங்க. அப்போ ஃபுட்டாபா பக்கத்தில் எதிர்ச்சியாக கோ வந்து நின்றுட்டு இருப்பான். அதை வந்து ஃபுட்டாபாவும் நோட் பண்ணுவா. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துப்பாங்க. பேசாமல் அப்படியே ஷையோடு நின்றுட்டு இருப்பாங்க. கட் பண்ணா ஃபுட்டாபாவும் ஃப்ரெண்ட்ஸும் கிளாஸுக்கு நடந்து போயிட்டு இருப்பாங்க. போகும்போதே கோ வந்து அங்கே நிற்கிறத ஃபுட்டாபா நோட் பண்ணுவா. ஃபுட்டாபா கோவை பாப்பா, கோவும் இவளை பாப்பா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வெக்கத்தோட திரும்பிப்பாங்க. ஃபுட்டாபா கிளாஸ் ரூமில் இருக்கும்போது யோசிக்கிறா, கோவும் நானும் அடிக்கடி ஐ கான்டாக்ட் பண்ணிப்போம், ஆனால் எங்கள் கண்கள் எப்பப்பெல்லாம் சந்திக்குதோ அப்பப்பெல்லாம் அது வெக்கப்பட்டுக்கிட்டே வேறு திசையை நோக்கி பார்க்குறோம். கட் பண்ணால் அப்போ ஒரு நாள் ஃபுட்டாபா வந்து ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு போகும்போது மழை வருது. அந்த மழையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக ஒதுக்குப்புறமா ஒரு இடத்துல போய் ஒளியலான்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா ஓடிட்டு இருக்கா. ஒரு இடத்துல போயிட்டு ஃபுட்டாபா நிற்கிறா. பார்த்தா பக்கத்தில் வந்து அவன் பக்கத்து கிளாஸ் பையன் கோர்பாலா வந்து இருக்கான். அவனும் இவ இங்கே நிற்கிறத பார்க்குறான். ரெண்டு பேரும் வெக்கத்தோட திரும்பிட்டு நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து கோ வந்து கேட்பா, ரொம்ப அதிகமாக மழை பெய்யுதுல அப்படின்னு. அதை கேட்ட ஃபுட்டாபாவும் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு, ச்சே ஆமா தவிர வேற ஏதாவது சொல்லியிருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. அப்புறம் ஃபுட்டாபா யோசிக்கிறா, எனக்கு அவன் பிடிக்காமலாம் இல்லை, இருந்தாலும் அவன் முன்னாடி எனக்கு ரொம்ப நர்வஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃபுட்டாபா யோசிக்கிறா, நான் ஏன் இப்படி ஆக்ட் பண்ணுறேன், அவன் எனக்கு பிடிச்ச மாதிரி, அதனால தான் நான் சைலண்ட்டாக இருக்கணும், அச்சோ இப்படி இருக்கக்கூடாது, ஏதாச்சும் பேசணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது பக்கத்தில் இருக்க நோட்டீஸை பார்க்குறா. அதை பார்த்துட்டு ஃபுட்டாபா கேட்குறா, கோனி ஃபெஸ்டிவலுக்கு போறியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃபுட்டாபா யோசிக்கிறா, அச்சோ நான் கேட்ட விதம் வந்து அவனை இன்வைட் பண்ணுற மாதிரி இருந்துச்சோ, அப்படி இருக்கக்கூடாதே, நான் யுமியை தான் கூப்பிடலான்னு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா வந்து சமாளிச்சிட்டு இருப்பா. அப்போ டக்குன்னு கோ வந்து அவனோட துணியை எடுத்து ஃபுட்டாபாவோட தலையில வந்து போடுவான். உன் தலையை தொடச்சிக்கோ, சளி பிடிச்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு கோ சொல்லுவான். இது உன் ஜிம் கிளாத் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா கேட்பா. கோ வந்து சொல்லுவா, ஆமா என் ஜிம் கிளாத் தான், ஆனால் கவலைப்படாத, நான் ஒரே ஒரு தடவை தான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. என்னது இந்த ட்ரெஸ்ஸை நீ போட்டிருக்கியா, அப்போ துவைக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா கத்துவா. அதை கேட்ட கோவம் சிரிச்சிட்டு இருப்பான். இவன் இந்த மாதிரி சிரிக்கிறத பார்த்த ஃபுட்டாபா வந்து ரொம்ப அழகா சிரிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே யோசிப்பா. சரி அப்ப நான் உன்னோட ஜிம் கிளாத்தை யூஸ் பண்றேன்னு சொல்லிட்டு தலையை தொடச்சிட்டு இருக்கும் போதே ஃபுட்டாபா வந்து ஓர கண்ணால கோ வந்து பாப்பா, அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. கோ ஒரு மாதிரி வெக்கப்பட்டுட்டு நின்றுட்டு இருப்பான். அதை பார்த்த ஃபுட்டாபாவும் யோசிப்பா, ஒரு வேளை அவனுக்கு என்ன பிடிக்குமோ, இல்லைன்னா பிடிக்காம இருந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு.
அடுத்த நாள் ஃபுட்டாவா வந்து கோ கிட்ட போயிட்டு நேற்று கொடுத்த ஜிம் கிளாத்துக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பா. கோ வந்து அதை வாங்கிட்டு ஃபுட்டாபா கிட்ட கேட்பா, நீ வந்து ஃபெஸ்டிவலுக்கு போறியா, உன் ஃப்ரெண்ட்ஸோட பிளான்லாம் போட்டுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுட்டாபா சொல்லுவா, இல்லை நான் போகல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. சரி அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து போகலாமா, 7 o'clock triangle park கிட்ட வெயிட் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கோ வந்து வெக்கத்தோட கேட்பான். சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சொல்லிட்டு இருக்கும் போதே இன்னொரு பையன் வந்து, ஏ கோ என்ன நீங்கள் ரெண்டு பேரும் டேட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வருவான். அதை கேட்டு கோ சொல்லுவா, இல்லை நான் அவகிட்ட ஒன்று கொடுத்துருந்தா அதை திருப்பி கொடுக்க வந்தா அப்படின்னு சொல்லிட்டு கோ வந்து உள்ள போயிடுவான். அந்த பையன் சும்மா இல்லாம ஃபுட்டாபா கிட்ட வந்து உங்க ரெண்டு பேருக்குள்ள உண்மையிலே எதுவுமே இல்லையா, ஒழுங்கா உண்மையை சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பான். ஃபுட்டாபா அவனை பார்த்துட்டு இதனால தான் எனக்கு பசங்களே பிடிக்க மாட்டேங்குது கோவை தவிர அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பா. இவன் இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணதை தாங்க முடியாம ஃபுட்டாபா டக்குன்னு திரும்பி இதனால தான் எனக்கு பசங்கனாலே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கத்திருவா. இதை வந்து வெளியே வந்த கோவம் பார்த்துருவான். இவ இந்த மாதிரி சொன்னதை கேட்ட கோவம் அமைதியாக எதுவுமே பேசாம போயிடுவான். ஃபுட்டாபா யோசிக்கிறா, கோ வந்து எதுவும் தப்பா நினைச்சிருக்க மாட்டான்னு நினைக்கிறான், அவன் எனக்கு ஸ்பெஷல்னு அவனுக்கு தெரியும்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. கட் பண்ணா ஃபுட்டாபா வந்து வீட்டுக்கு போயிட்டு டைரியில அந்த ஃபெஸ்டிவல் நடக்கிற டேட்டை மார்க் பண்ணிட்டு 7 o'clock triangle park அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வந்து யோசிக்கிறா, கண்டிப்பா அவன் புரிஞ்சுப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஃபெஸ்டிவல் டேவும் வருது. ஃபுட்டாபா வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு கார்டனுக்கு போயிட்டு வாட்டர் விட்டுட்டு இருக்கா. அவள் கிளாசட்லேருந்து எல்லா ட்ரெஸ்ஸையும் பெட்டு மேலே போட்டு எந்த ட்ரெஸ் போட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு கண்ணாடியில் வச்சு பார்த்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அழகாக நெயில்ஸ் மேக்கப்லாம் போட்டுட்டு ரெடி ஆகிட்டு ட்ரையாங்கிள் பார்க் கிட்டேயும் போயிட்டு வெயிட் பண்ணுறா ஃபுட்டாபா. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியும் கோ வந்து வரவே இல்லை. ஃபுட்டாபா வந்து யோசிக்கிறா, ஒரு வேளை அவன் 8 o'clock சொன்னானோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் 8 o'clock மேலேயே ஆயிடுச்சு, இன்னமும் அவன் வரல. சே நான் தப்பு பண்ணிட்டேன், அவன் கிட்ட ஃபோன் நம்பராச்சும் வாங்கியிருக்கணும்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா யோசிக்கிறா. ஒரு வேளை நான் அன்னைக்கு பசங்களே பிடிக்காதுன்னு சொன்னதை அவன் கேட்டுட்டு தப்பா நினச்சிக்கிட்டு வரலையோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா யோசிக்கிறா. இல்லைனா நான் அதை சொல்றதுக்கு முன்னாடி அவனுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுக்கப்புறம் பிடிக்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசிக்கிறா ஃபுட்டாபா. அதுக்கப்புறம் சம்மர் ஃபுல்லாக அவங்க ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் ஃபுட்டாபா யோசனை ஃபுல்லாக எப்படியாச்சும் கோவை சமாதானப்படுத்தணும் அப்படின்னு தான் இருக்கு. எப்போ தான் ஸ்கூல் ரீஓப்பன் ஆகும்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. கட் பண்ணால் ஸ்கூலும் ரீஓப்பன் பண்ணிட்டாங்க. ஃபுட்டாபா வந்து ஃபர்ஸ்ட் டேவே கோ எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கா. அப்புறம் ரெண்டு பசங்க பேசிட்டு இருக்காங்க. கோ வந்து வேற ஸ்கூல் மாறி போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபுட்டாபாவும் கேட்பா. கட் பண்ணா ஃபர்ஸ்ட் ட்ரெமிஸ்டர் முடிஞ்சு செகண்ட் ட்ரெமிஸ்டரே வந்துடும். ஃபுட்டாபா வந்து வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருப்பா. அப்போ மறுபடியும் மழை வரும். இவ வந்து மழையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக மறுபடியும் ஒதுக்குப்புறமா அந்த இடத்துக்கு போய் ஒளிஞ்சிருப்பா. ஸ்டார்டிங்ல கோவும் ஃபுட்டாபாவும் ஒரு இடத்துல போய் ஒதுங்கி இருப்பாங்கல்ல, அந்த இடத்துல தான் மறுபடியும் போயிட்டு நிக்கிறா. அப்ப ஃபுட்டாபா வந்து பக்கத்துல பாக்குறா, ஒருவேளை கோ இப்ப இருந்திருந்தானா அப்படின்னு சொல்லிட்டு. கோ வந்து சொல்லியிருப்பால மழை அதிகமா வருதுல்ல, அதுக்கு வந்து இவளும் ஆமான்னு சொல்லியிருப்பா. சே அடுத்த தடவை ஆமான்னு சொல்றதுக்கு பதிலாக வேற ஏதாவது நல்லதா யோசிச்சு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா யோசிக்கிறா. ஆனா அந்த அடுத்த தடவை எப்போ வரும், இனிமேல் என்னால சந்திக்கவே முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா அழுவா. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள நடந்த சின்ன சின்ன மூமெண்ட்ஸ்லாம் யோசிச்சு பாப்பா ஃபுட்டாபா. ஃபுட்டாபா தேம்பி தேம்பி அழுவுறா. மறுபடியும் அந்த நாட்களை திரும்பி கொண்டு வரவே முடியாதுல்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் கோ நீ எங்கே இருக்க, எங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. கடைசியாக ஃபுட்டாபாவோட கண்ணீரோட இந்த எபிசோட் முடியுது.
அவங்க ரெண்டு பேருக்குள்ள மிடில் ஸ்கூலில் நடந்த மூமெண்ட்ஸ் தான் இந்த எபிசோடில் இருக்குது. இன்னும் ஒரு ஸ்பெஷல் எபிசோட் இருக்குது. அதுக்கப்புறம் சீசன் 2 வந்து இன்னும் ரிலீஸ் ஆகலை. அதனால நம்ம ஷார்ட்டாக ஒரு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கோம். சீசன் 2க்கு ஷார்ட் வீடியோ போடலாமா வேணாமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.